ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோவிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் காவலர்கள் கோவிலில் வாசலை தாண்டி பிரகாரம் வரை ஷூவுடன் சென்று இந்து தெய்வத்தின் மாண்பை குலைக்கும் வகையில் செய்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை திருநெல்வேலியைச் சேர்ந்த ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் இந்த வீடியோவை பகிர்ந்து அவருடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை கலெக்டராக இருக்கட்டும், ஏன் முதலமைச்சரே இருந்தாலும் ஒரு கோவில் உள்ளார வரும்போது கோவில் சன்னதியில் நீங்கள் காலை எடுத்து வைக்கும்போது அங்கே செப்பல் இல்லாமல் நீங்கள் வெறுங்காலோட தான் வரணும். அங்கே உள்ள இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஹிந்து தெய்வங்கள் மீதும் ஹிந்துக்கள் மீதும் ஹிந்துக்களுடைய கோவில்கள் மீதும் இவங்கள் வைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் கூட சொல்லலாம். ஏன்னா அங்கே உள்ள அதிகாரிகளும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளும் இதை கண்டுகொள்வது கிடையாது. மற்ற அதிகாரிகளும் கோவிலுக்கு உண்டான மரியாதையை கொடுப்பதும் கிடையாது. ஆனால் மக்கள் மட்டும் அமைதியாக இருக்க வேண்டும். ஏதாச்சும் தட்டி கேட்டாங்கன்னா அவங்க மேலே ஏதாச்சும் வழக்கு போட்டு அவங்கள உள்ள தள்ளுறது, இது மாதிரி ஒரு செயல்கள்லாம் இந்த திராவிட அரசு வந்து செயல்பட்டு இருக்காங்க. இப்போ இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? இந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் இதை ஏதாச்சும் அங்கே கேட்டாங்களா, இல்லை உங்க மேலே ஏதாச்சும் வழக்கு பதிவு பண்ணாங்களா? எதுவுமே இல்லை. ஒரு ஷூ போட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட்ற இடம் வரைக்கும் போயிட்டு வரீங்கன்னா அங்கே உள்ள பூசாரிகள், அங்கே உள்ள ஐயர்கள் யாருமே எதுவுமே சொல்லலையா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறப்ப எனக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு டென்ஷனாக ஒரு கோம்பு தான் வருது இதை பார்க்கும்போது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.